ஹாய், ஹலோ, வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நேற்று நைட்டே வந்து நம்ம சென்னைக்கு வந்துட்டோம். ஸோ வந்ததுக்கப்புறம் நம்ம கீர்த்தி அவங்க அண்ணன் வீட்டில் போய் ஸ்டே பண்ணிட்டு இப்போ எங்கே போகிறோன்றதை நம்ம வந்து அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு இடையில வந்து என்னோடய ஃப்ரெண்டை பார்க்கணும். பார்த்துட்டு ஸோ இன்னைக்கு சென்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கோம். அது என்னன்றதை நம்ம வீட்டுக்கு சி அது என்னன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
வீடியோக்குள்ள.
வந்தாச்சு.
ஸோ சென்னைக்கு வந்துட்டு நாங்கள் மூணு பேரும் நைட்டு ஃபுல்லாக காரில் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கோம். நைட்டு ஒரு பத்து மணிக்கு எடுத்தோம் காரை. நான் தான் ஃபுல்லாக ஓட்டினேன்னு சொல்ல மாட்டேன், சுமதி கொஞ்ச நேரம் ஓட்டுச்சு.
சாயந்தரம்
கரெக்டாக ஒரு அஞ்சு மணிக்கு வந்தோம் சென்னைக்கு. அஞ்சு மணிக்கு வந்தோம். நைட்டு ஃபுல்லாக ட்ராவலு. ஸோ நல்லா இருந்துச்சு நைட் ரைடும்.
அதை தாண்டியும் இப்போ வந்து என்ன ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து இப்போ வந்து ஹேர் எல்லாம் அந்த அட்டாச் பண்ணி அட்டாச் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ வந்து நம்ம வீடியோ எடுக்கணும்னா நம்ம ஹேர் ரொம்ப அழகா இருக்கணுன்றதை தாண்டியும் ஒரு பொண்ணுக்கு ஹேர் வேணும். ஆமா தானே?
ஸோ இப்போ சுமதி வச்சிருக்க யாரையும் அட்டாச் பண்ணி தான் வச்சிருக்கேன் நினைக்கிறேன்.
நான் வந்து ஆனா ஏய் செத்துரு, இதெல்லாம் இழுத்தாலும் வராது. இந்த ஹேர் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் அழகா இருக்கும் இல்லையா? அதனால வந்து நம்ம அட்டாச் ஹேர் வைக்காம நேச்சுரலாகவே நமக்கு வளர்ந்தா இன்னும் நல்லா இருக்கும். ஸோ அதை பற்றின ஒரு சீக்ரெட்டுக்கு தான் பார்க்க போறோம்.
முடி வளருமா? அந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள்.
வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மதுரையிலேருந்து சென்னைக்கு வந்திருக்கோம். ஸோ எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, சீவக்காய் வாங்குறதுக்காக நம்ம சென்னை வந்திருக்கோம். ஸோ சீவக்காய்க்கு இவ்வளோ பொருள் தேவைப்படுது, இதுல என்ன பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லுங்கம்மா.
ஆமாம்மா, இதில் வந்து நான் பதினஞ்சு இன்க்ரீடியன்ட்ஸ் போடுறேன். இது போடும்போது என்ன செய்யுதுன்னாக்கா, ஹேர் ஃபால் ஸ்டாப் பண்ணுது, டேண்ட்ரஃப் கிளியர் பண்ணுது, ஹேர் நல்லா க்ரோத்தாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து ஒயிட் ஹேர்ஸை வந்து பிளாக் ஆக்குது. அது மாத்திரம் இல்லை, உங்களுக்கு வழுக்கையாக இருந்தால் அந்த வழுக்கையில் கூட உங்களுக்கு முடி வளரும்.
ஓ
ஏன்னா அதை நாங்கள் கொடுத்து நல்ல ரிசல்ட்டை பார்த்துருக்கோம்.
ம் நீங்க இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்றப்பே தெரியுது மக்களுக்கு இதை போய் கண்டிப்பாக சேர்க்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் நாங்களும் வந்திருக்கோம்.
ஓகே,
எங்க சேனல் மூலியமா கண்டிப்பா இது மக்களுக்கு போகும். ஸோ அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும்.
சரி, கண்டிப்பாக
ஆஹ் இதுக்கடுத்து இதை பத்தின டீட்டெயில்ஸ் மாதிரி பார்க்கலாமாம்மா?
ஆ பார்க்கலாம். நான் சொல்லட்டுங்களா?
ம்
பதினஞ்சு இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன போடுறேன் அப்படின்னாக்கா, சீயக்காய், பூந்திக்கொட்டை, பச்சை பயிறு, வெட்டி வேறு, வெந்தயம், செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, ஆவாரம் பூ, ரோஜா, அவுரி, கரிசலாங்கண்ணி, மருதாணி, கொய்யா இலை.
இதெல்லாம் போடுறேன். அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் போடுறேன். அதை வந்து நம்ம வந்து வெளியில் சொல்கிறது இல்லை, ஏன்னா இது கம்பெனியாக கொண்டு வந்திருக்கோம், அதனால்.
சீக்ரெட்டு. கண்டிப்பா கண்டிப்பா எல்லா கம்பெனிலயும் ஒரு சீக்ரெட் இருக்கும்.
ஆமாம்.
ஸோ அது மாதிரி நம்ம கம்பெனிலயுமே சீக்ரெட் இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப நேச்சுரலா ரெடி பண்றாங்க. எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப நேச்சுரலா தர்றாங்க. அதனால நம்ம மக்களுக்குமே வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஹேர் ஃபால் பிரச்சனை, முடி வளராம கஷ்டப்படுறீங்க, இல்லை உங்களுக்கு ஹேர் அதிகமாக வேணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களோட கான்டாக்ட் நம்பர், உங்களோட அட்ரஸை நான் கீழே வைக்கிறேன். ஸோ இதோட பெனிஃபிட்லாம் என்னென்ன இருக்குன்றதை நம்ம போய் ஃப்ளோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ம் அம்மா, இந்த மாதிரி பொருள்கள்லாம் இதெல்லாம் என்னன்னு கொஞ்சம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ சொல்கிறேன் நான். இங்கே பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக ரா மெட்டீரியல் தான்.
ம் ம் ஓ ம்
இது வந்து சீயக்காய், இந்த பக்கத்தில் இருக்கிறது வந்து சீயக்காய் பவுடரை அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து பூந்திக்கொட்டை, பச்சை பயிறு, வெந்தயம், இது வந்து வெட்டி வேறு, செம்பருத்தி பூ, கருவேப்பிலை, ஆவாரம் பூ, ரோஜா, அவுரி, கரிசலாங்கண்ணி, மருதாணி, கொய்யா இலை, கருவேப்பிலை, முழு நெல்லிக்காய். இதெல்லாம் வந்து காஞ்ச மெட்டீரியல். இந்த மெட்டீரியலை வந்து இந்த ரா மெட்டீரியலை வந்து நம்ம நல்லா காய வச்சு அரைக்கிறோம்.
ம் அப்படியே அரைச்சி இங்கிட்ட வந்து பவுடர் வச்சு
பவுடரை அரைச்சி இது கொடுக்கும்போது தான் ஏன் இந்த அளவுக்கு ஒன்று ஒன்றுத்துலேயும் வந்து ஒவ்வொரு பலன் இருக்குது, ஒவ்வொரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய இந்த மெட்டீரியல் இதெல்லாம், இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இதை இது மாதிரி சரியான அளவு போட்டு நாங்கள் கொடுக்கும்போது தான் இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, ஹேர் ஃபால் ஸ்டாப் பண்ணுது, டேண்ட்ரஃப் கிளியர் பண்ணுது, ஹேர் க்ரோத்தாக இருக்குது, டேண்ட்ரஃப் இல்லை, ப்ளஸ் வந்து ஒயிட் ஹேர்ஸ் பிளாக் ஆகுது, வழுக்கையில் வந்து முடி வளருது, இதெல்லாம் பிரச்சனைகள்லாம் தீருதுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு இது ரா மெட்டீரியல் தான். இதில் ஒன் ஒரு சதவீதம் கூட கெமிக்கல் கிடையாது.
அது
அதுனால தான் இந்த ரிசல்ட்.
சரி சரி. அதான் உங்களுக்கு எப்படிம்மா ஹேர் ரொம்ப அடர்த்தியாகவும் இருக்கு, லென்த்தாகவும் இருக்கு, அதே மாதிரி வந்து ஒயிட் ஹேர்ஸே இல்லை?
அதை அதுதான் சொல்கிறேனுங்களே, நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா எங்கள் பாட்டியெல்லாம் அந்த நாட்களில் அப்படி தானே. இப்போ கூட பாருங்கள், நான் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம காலத்து எங்கள் காலத்தில் சொல்லப்போனால் பாட்டன் பூட்டனுக்கெல்லாம் வந்து எழுபது வயசு எண்பது வயசு அனுப்ப கூட அவங்களுக்கு வந்து வெள்ளை முடி இருந்ததில்லை, முடி கொட்டின பிரச்சனைகளோ டேண்ட்ரஃபோ இருந்ததில்லை. ஆனால் இப்போ பாருங்கள், யாரை பார்த்தாலும் டேண்ட்ரஃப் இருக்குது, யாரை பார்த்தாலும் ஹேர் ஃபால் ஆகுது, ஒயிட் ஹேர்ஸ் சின்ன வயசு உள்ள பிள்ளைங்க என்னுடைய ஷாப்புக்கு வர்றவங்க என்கிட்ட வந்து பேசுகிறவங்கள சொல்லுவாங்க, அம்மா ஏழு வயசுலேயே என் பிள்ளைக்கு வந்து ஒயிட் ஹேர்ஸ் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
இப்படியெல்லாம் ப்ராப்ளம் இருக்குது. ஏன் அதனால?
உங்களுக்கு என்னம்மா ஏஜ்?
எனக்கு ஐம்பத்தி ஒன்று.
ஐம்பத்தோரு வயசு. ஐம்பத்தோரு வயசுல பாத்தீங்கன்னா வெள்ள முடியே இல்லாம இவ்வளவு எங்க இருக்கீங்க?
ஆமாம். அதுக்கு காரணமே நம்ம ஃபுட்டாக இருந்தாலும் சரி, நம்ம முகத்துக்கு போடுறதா இருந்தாலும் சரி, எல்லாமே நான் இயற்கையை சார்ந்து நான் வந்து பயன்படுத்துறதுனால தான் இந்த ரிசல்ட் எனக்கு கொடுக்குது.
சரிங்க சரி. கண்டிப்பா உங்களோட ரிசல்ட்டை வந்து மக்களுக்கும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்க வந்தோம்.
கண்டிப்பாக
ஸோ அவங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
இதுக்கு அடுத்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
ஓகே.
இது என்னம்மா நமக்கு வந்து எங்கிட்ட வந்து நல்லா நேச்சுரலான இன்கிரீடியன்ஸ் வச்சிருக்கீங்க, இந்த சைடு ஃபுல்லா அரைச்சு வச்சிருக்கீங்க. இதை எப்படி டைரக்டா நீங்க வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவீங்க?
ஆமாம் ஆமாம்மா.
ம்
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது ரா மெட்டீரியல் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து பவுட்ரு பாருங்கள்.
ம்
இந்த பவுட்ரு எவ்வளோ மையாக இருக்குது பாருங்கள். ஆனால் இதோட மருத்துவ நிறுத்த மாட்டோம்.
ஆ
இதை இன்னும் இது நான் கரெக்டான அளவு போட்டுட்டு நான் மூணு தடவை மிக்ஸி மிஷினில் போடுவோம்.
ம்
நாங்கள் மிஷினில் போட்டு அரைக்கும் போது ஆனால் இதில் வந்து நுரத்தன்மை வராது.
ஓ
ஆனால் தேய்ச்சி குளிக்க ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரிசல்ட்டை எதிர்பாருங்க, நான் சொன்ன ரிசல்ட் கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா உங்களோட ரிசல்ட் எதிர்பார்த்ததுனால தான் நாங்க இங்க வந்திருக்கோம். கண்டிப்பா இதை வந்து மக்களுக்கும் சேர்ப்போம். எல்லாமே ரா மெட்டீரியல் வச்சிருக்கீங்க, இந்த சைடு ஃபுல்லாமே அரைச்சு வச்சிருக்கீங்க, ரொம்ப நேச்சுரலா.
ஆமாங்கம்மா.
என்னங்கம்மா?
ஆமாங்கம்மா.
சரி அம்மா, எனக்கு இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, நம்ம வந்து ரோஜா பூ மட்டும் நமக்கு வேணும்னு நினைச்சோன்னாக்க உங்ககிட்ட ரோஜா பூவோட பவுடர் மட்டும் கிடைக்குமா?
ஆ கண்டிப்பாக கிடைக்கும்மா. நாங்கள் அப்படி கொடுத்துட்ருக்கோம். எனக்கு ஏற்கனவே கேட்குறாங்க, கேட்குறவங்களுக்கெல்லாம் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
ம் ம்
ஒரு சிலர் வந்து அவுரி கேட்பாங்க, ஒரு சிலர் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு கேட்பாங்க.
ம் இதுல எந்த ஒரு ப்ராடக்ட்னாலும் இண்டிவிஜுவலான ஒரு பவுடர் கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்ககிட்ட கிடைக்கும்.
ம் கண்டிப்பாக கொடுப்பேன், கண்டிப்பாக கொடுப்பேன்.
சரி,
ஆ ரெடிக்கா.
இதெல்லாம் என்னது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இதெல்லாம் என்னது? ஒண்ணுமே தெரியல. இதெல்லாம் என்னது வித்தியாசமா இருக்கு. ஆனா அங்க என்னென்னமோ காமிச்சாங்க நேச்சுரல், ஆனா இங்கேயும் என்னென்னமோ இருக்கு. இதெல்லாம் என்னதுமா? எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆமாம், அங்கே சீயக்காய் பார்த்தீங்க, அது ஹேர் ஃபால் ஸ்டாப் பண்ணுறதுக்காக.
சரி,
இப்போ ஹேர் க்ரோத்துக்காக பார்த்தீங்க. இப்போ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஒயிட் ஹேர்ஸை வந்து பிளாக் ஆக்கிறதுக்காக ஆயில் தயாரிக்கிறேன்.
அப்படிங்களாமா?
ஆமாம்
ஆனா என்னம்மா இலையெல்லாம் என்னென்னமோ இருக்கு, எதுவுமே எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஆமாம், நம்ம ஏ நம்மளுடைய கான்செப்டே நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, கெமிக்கல் இல்லாத நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆர்கானிக் தான் ஃபாலோ பண்ணுறோன்னுட்டு.
ஓ
எண்ணெயிலையும் அப்படி தான், நம்ம கெமிக்கல்ன்றது நம்ம போடுறதில்ல, எல்லாமே ஆர்கானிக் தான். நீங்கள் பாருங்கள், எல்லாமே செடி கொடி மரத்துலேருந்து எடுக்கப்பட்டது தான், இலைகள் வேறு.
சரி, ஒரு எண்ணெய்க்கு இவ்வளோ இருக்கா?
கண்டிப்பாக இவ்வளவும் போடும்போது தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. ஒயிட் ஹேர்ஸ் பிளாக் ஆக்குறதுன்றது வந்து அதிகமான ஏஜ் பர்சன் கூட உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குதுன்னா எப்படி இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போடும்போது தான்.
நேச்சுரலான இன்கிரீடியன்ஸ் போடுறதுனாலதான்.
ஆமாம்,
ஆமாம்மா, இது என்னென்னதான் இந்த ஒரு பாட்டிலுக்காக சேர்க்குறீங்க எண்ணெய்க்காகன்னு பாத்துடலாமா?
ஆ கண்டிப்பாக பார்க்கலாம்.
சரி வாங்க பார்க்கலாம். அம்மா, ஆயிலுக்கான இவ்வளோ இன்கிரீடியன்ஸ் இருக்கு, ஆனா அதை நீங்க பர்சனலா சில இது போட்டா நல்லா இருக்கும்னு இருக்கும் இல்லையா, அதை மட்டும் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தாராளமாக சொல்லலாமே.
செம்பருத்தி இலை, ஆடாதோடா, இலந்த இலை, கம்மார் வெத்தலை, கொய்யா இலை, இது இலந்த இலை, கரும்பூலா, கருநொச்சி, வேப்ப இலை, தூது இலை, தகர இலை, கருவேப்பிலை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, ஆவாரம் பூவு, ம மரு, இது செம்பருத்தி பூ, பன்னீர் ரோஜா, ஆ இது வந்து நந்தியாவட்டம், ஆலோவேரா, அதாவது வந்து கற்றாழை ஜெல்லு, இது வெட்டி வேறு, இது தும்ப இலை.
ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ம் ம் ஒரு எண்ணெய்க்கு இவ்வளோ பொருள் வச்சிருக்கீங்க. ஆனா எனக்கு ஒரு டவுட், இது என்னம்மா நடுவுல
ஆமாங்க, இதுதான் சல்ஃபர் போடாத கொப்பரை.
அப்படின்னா
இதே கொப்பரைனாக்கா இதுல இருந்து தானே எண்ணெய் எடுக்க தேங்காய்.
தேங்காய். ஆ
இந்த இதுல இருந்து தான் நம்ம வந்து என்ன செய்வோம்னா, அது பார்த்தீங்களா மிஷின்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம்.
ம்
அந்த மிஷின்ஸில் வந்து நம்ம இது போட்டு தான், அதாவது வந்து சல்ஃபர் இல்லாத
ஓ, நீங்க வந்து எப்படின்னா நேச்சுரலாவே செக்கில் ஆட்டின எண்ணெய் எங்களுக்கு கொடுக்குறீங்க.
நேச்சுரலா. ஆமாம் ஆமாம் ஆமாம்
சூப்பர்மா. அம்மா இதெல்லாம் என்னதுமா?
ஆமாம். இந்த கொப்பரை பார்த்தீங்கல்ல, அதெல்லாம் அந்த மிஷினில் போட்டு நம்ம ஆட்டி இப்போ எண்ணெய் பாருங்க எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்க.
ம் ம்
எந்த ஒரு கெமிக்கல் இல்லாத, அது சல்ஃபர் போட்டு தான் கொப்பரை வச்சுருப்பாங்க.
ம்
நம்ம சல்ஃபர் இல்லாத கொப்பரை அதை நம்ம ஆட்டி நம்மளே.
எந்த ஒரு கெமிக்கல் இல்லாம நீங்க அந்த செக்கு எண்ணெயை அப்படியே ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க,
சூப்பர்மா. இப்படி எல்லாம் கொடுக்கறதுனாலதாம்மா நமக்கு நல்லா முடி வளரும் போல.
கண்டிப்பாக. இந்த செக்கில் ஆட்டின எண்ணெய் இதெல்லாம் எடுத்து தான் இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் போட்டு தான் நான் வந்து தயார் பண்ணுறேன் இந்த எண்ணெயை.
ம் ஆமா,
இந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தும் போது வெள்ளை முடி வந்து கருப்பாக்கும்.
சரிம்மா. கண்டிப்பாம்மா. இன்னைக்கு நீங்க எப்படி தயார் பண்றீங்கன்னு நான் கண்டிப்பா பார்த்தே ஆகணும். அதை மக்களுக்கு நான் ஸ்ட்ராங்கா சொல்லணுன்றதுனாலதான் நீங்க இந்த வீடியோ எடுக்கிறோம்.
ம் ஓகே, வாங்க பார்க்கலாம்.
வாங்கப்பா.
போடுங்கம்மா. போடுங்க போடுங்க போடுங்க.
போடுங்கன்னு சொன்னாங்க.
ம் போடுங்கம்மா.
அம்மா இது என்னம்மா, இது மஞ்சள் கலர்ல இருக்கு, இது ஒரு ஒயிட் மாதிரி ஒரு மாதிரி ப்ரௌன் கலர்ல இருக்கு.
ஆமாம், அதாவது வந்துமா இது வந்து பெண்களுக்கு நலங்கு மாவு.
ஓ ஓ நலங்கு.
ஏ சீயக்காய், ஆமாம், சீயக்காய் போட்டு தலைக்கு குளிக்கிறாங்க.
ஆ
இப்போ உடம்புக்கு வேணும்ல ஆர்கானிக்காக, அதனால நான் வந்து நலங்கு மாவை தயாரிச்சிருக்கேன்.
ம்
இதுதான் நானும் போட்டு குளிப்பேன். நான் சோப்பெல்லாம் பயன்படுத்த மாட்டேன், நலங்கு மாவு தான் போடுவேன்.
அப்படிங்களா?
இது என்ன ரிசல்ட் கொடுக்கும்னாக்கா உங்களுக்கு பெண்களுக்கு நிறைய பேருக்கு வந்து மீசை தாடியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து வராமல் தடுக்கும்.
ம் ஆமா ஆமா. ஓ
ஏன்னா மஞ்சளும் கோரைக்கிழங்கு எல்லாம் போட்டிருக்கிறதுனால. ப்ளஸ் மஞ்ச ட்ரை ஸ்கின்னுக்கு வந்து இது வந்து மஞ்சளும் கோரைக்கிழங்கும் போட்டால் சரிப்படாது.
ஓ
எனக்கு ட்ரை ஸ்கின்னு, நான் வந்து கோரைக்கிழங்கு மஞ்சளை எடுத்து தான் அரைச்சி எனக்குன்னு தனியாக நான் பயன்படுத்திப்பேன். மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டுப்பேன்.
அப்ப ஸ்கின்னை பொறுத்த மாதிரியும் நீங்க கொடுக்குறீங்க.
ஆ தயாரிக்கிறேன், தயாரித்து கொடுக்குறேன்.
சரிங்க. இது என்னதுங்கம்மா கையில வச்சிருக்குது?
இது வந்து ஜென்னுக்கு, ஆண்களுக்கு,
ஓ ஓ இது நலுங்கு மாவு வந்து பெண் பெண்களுக்கு இருக்கு, ஆண்களுக்கு இருக்கு.
பெண்களுக்கு. ஆமாம்
முத முத கேள்விப்படுறேன் ஆண்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
ஆ
இதில் வந்து நிறைய வசம்பு, வெட்டி வேறு, நிறைய இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கேன். இது வந்து என்ன செய்யுதுன்னா ஆண்களுக்கு வந்து முகப்பருவு இல்லாமல் தடுக்குது.
ம் ம்
ஒருவேளை முகப்பருவை கிள்ளிட்டு அது குழி குழியாக இருந்தால் அதையும் சரி பண்ணி கொடுக்கும்.
ஓ
உடம்பு துர்நாற்றத்தை எடுத்து போடும். ப்ளஸ் வந்து ஸ்கின்ல இருக்கிற எல்லா ப்ராப்ளம், அதாவது நோய்கள், தொற்று நோய் இருக்குல்ல, தேம்பல் இருக்குது, சொரியஸ் கூட தேம்பல் இருக்குது, மற்ற ப்ராப்ளம்லாம் சரி பண்ணி கொடுக்குது.
ஓ அப்ப இந்த நலுங்கு மாவு வந்து கேர்ள்ஸ் யூஸ் பண்ணலாம், பாய்ஸுக்கு தனியா ப்ராடக்ட் இருக்கு.
இச்சிங் ப்ராப்ளம்லாம் இல்லாமல் தடுக்கும். இதுலேயும் ஆமாம் ஆமாம்
அப்ப தைரியமா இதை யூஸ் பண்றப்ப உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குன்றதையும் சொல்றீங்க.
ஆமாம் கண்டிப்பாக.
சரிங்க.
பெண்களுக்கு மென்மையான சரீரமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கேன்.
ம் சரிங்கம்மா.
ஜெ ஜெ ஜென்ஸுக்கு வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், அதனால வந்து நம்ம வசம்பு, கடுக்கா, திரிபலா அந்த மாதிரி நிறைய தேவையான அளவுக்கு போட்டு நம்ம தயாரிக்கிறோம்.
ஆமா. ம்
இதனால நல்ல ரிசல்ட்டு ஜனங்களுக்கு வந்து.
இதை எப்படிம்மா ஒரு கிலோ அரை கிலோ அந்த மாதிரி தனித்தனியா வாங்கிக்கலாமா?
கால் கிலோவும் தரேன், கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ.
ஓ கால் கிலோ இருந்து நீங்க எவ்வளவு கேட்டாலும் அவங்க கொடுக்குறதுக்கு ரெடியா இருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அம்மா இது என்னம்மா, இது ஒரு கலரா இருக்கு, இது ஒரு கலரா இருக்கு.
ஆமாம்மா, நீங்கள் அப்போ நான் தயாரிக்க சொல்ல பார்த்தது வந்து கருப்பு எண்ணெய். இது வெள்ளை முடி இருக்குது அவங்களுக்கெல்லாம் இருக்கான்னு கேட்டிங்க இல்லைங்களா?
ஓ ஆமா ஆமா ஆமா.
இந்த எண்ணெயை பயன்படுத்தும் போது வெள்ளை முடி வந்து க கருப்பாக்கி கொடுக்கும். இது வந்து க்ரோத் ஆயில். இது வந்து முடி ரொம்ப மெலிசாக இருக்குது, நீங்கள் வந்து வாரத்தில் மூணு நாள் சீயக்காய் போட்டு தலை குளிங்கன்னு சொல்கிறீங்கன்னு சொன்னீங்க.
ம்
அப்படி முடியாத பட்சத்தில் வாரத்தில் ஒரு நாள் சீயக்காய் போட்டு தலை குளிச்சுட்டு மீதமுள்ள நாள் இந்த க்ரோத் ஆயில் வச்சாங்கனாக்கா ஹேர் நல்லா க்ரோத்தாக வரும், லென்த்தாக இருக்கும்.
இந்த எண்ணெய் சூப்பர், நல்லா முடி வளரும். ஓகே. ஓ அதுதான் உங்க வயசை வெளியே காட்டாததுக்கு இந்த ஆயில் யூஸ் பண்றீங்க, முடி வளர்றதுக்கு இந்த ஆயில் யூஸ் பண்றீங்க.
ஆமாம்மா, கண்டிப்பாக
சீக்கிரம் நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
கண்டிப்பாக.
இது நம்ம அது வேற கலர்ல இருந்துச்சு, இப்ப இந்த ஒரு கலர்ல வந்திருக்கு. வெயிட்.
ஆமாம்மா. இப்போ அது மாத்திரம் இல்லை, இது பிறந்த குழந்தைங்க இருக்குது பார்த்தீங்களா, பிறந்த குழந்தைலேருந்து பெரியவங்க வரலாம், வயசானவங்க வரலாம், இந்த எண்ணெயை பயன்படுத்தலாம்.
ஆமா.
இதில் வந்து சல்ஃபர் போடாதது, பியூர் கோகோனட் ஆயில் இது.
ஆ ஆ ஓ பார்த்தாலே தெரியுதுமா, நல்லா ஒயிட்டா இருக்கு.
இது ஆமாம் பாருங்க, எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்க.
கண்டிப்பா பிறந்த குழந்தை கூட யூஸ் பண்ணலாம் நம்ம நம்பி.
ஆமாம்,
ஏன்னா அந்த அளவுக்கு ஒயிட்டா கிளியரா இருக்கு இந்த எண்ணெய்.
கண்டிப்பாக என் பேரன் பேத்தி கூட இதை தான் போடுறோம் நாங்கள்.
ஓ, அப்ப நாங்க எங்க குழந்தைங்களுக்கு இதுவே போடுறோம்.
கண்டிப்பாக. இந்த ப்ராடக்ட் மாத்திரம் இல்லை, நான் நிறைய அப்போ சீக்கால சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, பதினஞ்சு இன்க்ரீடியன்ஸ் போடுறேன்னுட்டு. அதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக ஆவுரி தனியாக வேணும், கரிசலாங்கண்ணி வேணும், கொய்யா இலை தனியாக வேணும், ரோஜாப்பூ தனியாக வேணும் அப்படின்ட்டு பவுடராக வேணும்னு கேட்டிங்கன்னா அது கூட நான் பவுடராக்கி இந்த மாதிரி பேக்கிங்கில் தந்துடுவேன். ப்ளஸ் வந்து கோரைக்கிழங்கு மஞ்சள் இல்லாமல் உங்களுக்கு தனியாக ப்ராடக்ட் வேணும், அதாவது வந்து நலங்கு மாவு வேணும்னு சொன்னீங்கன்னா அதுவும் நான் தனியாக உங்களுக்கு கொடுப்பேன். எப் எப்படி கேட்குறீங்களோ, என்னென்ன பவுட்ரு வேணும் தனித்தனியான்னு கேட்குறீங்களோ அது எல்லாத்தையுமே என்னால் வந்து தனித்தனியாக உங்களுக்கு பேக் பண்ணி கொடுக்க என்னால் முடியும்.
ம்.
அதனால் நீங்கள் வேணும்னா கேளுங்க, நான் தர அனுப்பி வைக்கிறேன்.
அம்மா, நாங்க வந்து இப்ப வெளியூர்ல இருக்கோம். ஸோ வெளியூர்ல இருந்து இங்க வந்து வாங்க முடியாது இல்லையா?
ம்
உங்ககிட்ட என்ன மாதிரிலாம் காண்டாக்ட் பண்ணி உங்ககிட்ட எப்படி பொருள் வாங்குற டீடைல்ஸ் மட்டும் நீங்க எங்களுக்கு எங்களோட மக்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே, ஒன்றும் இல்லைம்மா, என்னுடைய நம்பர் நான் தரேன்.
ஆ,
அந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு ஃபோன் கால் பண்ணால் போதும். உங்கள் அட்ரஸை நீங்கள் என் வாட்ஸ்அப்பில் அனுப்பினா போதும். எவ்வளோ வேணும், அரை கிலோ வேணுமா ஒரு கிலோ வேணுமா நீங்கள் கேட்டிங்கன்னா, மெசேஜ் அனுப்புனீங்கன்னா நானே உங்களுக்கு அனுப்பி வைப்பேன்.
அப்படிங்களா?
கண்டிப்பாக.
சரிம்மா. இந்த இதுல வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அந்த கொரியர் டிராவல் ஆகுமா, இல்ல எல்லாருக்குமே இங்க அனுப்புறீங்களா?
இல்லை, எல்லாருக்குமே அனுப்பிட்டுருக்கோம். நம்மளுக்கு வந்து மலேசியாலையும் ஆஸ்திரேலியாலையும் டீலர்ஸ் இருக்காங்க. மலேசியா இருக்கிறவங்க மலேசியாவில் இருக்கிறவங்களும் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவங்களும் டீலரை கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ப்ளஸ் வந்து மற்ற நான் எல்லா நாட்டுக்கும் அனுப்பிட்டுருக்கோம். இப்போ நான் ரெகுலராக எல்லாருக்குமே அனுப்பிட்டுருக்கோம்.
ஆல் இந்தியா ஓவர் அனுப்புறீங்க. சூப்பர்மா.
நீங்கள் ஃபோன் பண்ணால் போதும். ஒரு கிலோ வெளிநாட்டுக்கெல்லாம் ஒரு கிலோலேருந்து அனுப்பிட்டுருக்கோம்.
ம்,
இங்கே இருக்கிறவங்க கால் கிலோ கேட்டாலும் சரி, அரை கிலோ கேட்டாலும் சரி, நம்ம காம்போ ஆஃபர் அனுப்பிட்டு தான் இருக்கோம். நம்மளுடைய ஷாப் வந்து ரெ ரெட் ஹில்ஸ் கொளத்தூர் அப்படின்னு நீங்கள் அங்கே இறங்கிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா முத்தமிழ் உணவகம் யமகா ஷோரூம் பக்கத்தில் தான் நம்மளுடைய ஷாப் இருக்குது. நீங்கள் ஷாப்லேயும் வந்து வாங்கிக்கலாம்.
ஓகேம்மா, சூப்பர். நம்மளோட மக்களுக்கு இந்த ப்ராடக்ட் வாங்கணும்னு நினைச்சீங்கனாலும் இண்டிவிஜுவலான ப்ராடக்ட் யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணாலும் நாங்கள் தரன்ற அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவே சொல்கிறாங்க. ஸோ இதில் நல்ல ரிசல்ட் இருக்க போய் தான் அவங்க இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க. நானுமே என்னோட தம்பிக்கு வந்து நலுங்கு மாவு என்ன இதுக்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் போகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா இவங்களோட நம்பர் டிஸ்பிளேல வச்சிருக்கேன். உங்களோட அட்ரஸ் ப்ளஸ் வந்து லொக்கேஷன் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காம செக் பண்ணி பார்த்து நீங்களும் வாங்கி என்ஜாய் பண்ணுங்க.